நண்பர்களுக்கு வணக்கம். இப்போ நீங்கள் பார்க்குறது என்ன அப்படின்னாக்கா, மக்காச்சோளத்துக்கு வந்து குருத்துப்புழு, பட்டைப்புழுன்னு சொல்கிற புழுக்களை வந்து கட்டுப்படுத்துறதுக்கு நம்ம வந்து மருந்து அடிச்சிட்ருக்கோம். ஸோ இந்த மருந்து எப்படி நம்ம அடிக்கிறோம் அப்படின்னாக்கா, ஸ்ப்ரேயரில் ஸ்ப்ரே பண்ணுறதில்ல, நம்ம இந்த மாதிரி வாட்டர் பாட்டிலில் பிடிச்சிக்கிட்டு குருத்தை பார்த்து கரெக்டாக குருத்து உள்ள ஒரு பத்து ட்ராப்ஸ் அந்த அளவுக்கு நம்ம கொடுத்துட்டோம் அப்படின்னும்போது குருத்து உள்ளே இருக்கிற புழு குருத்தை சாப்பிட்டுட்ருக்கும். அது இறந்து போய் மறுநாள் என்ன பண்ணும் அப்படின்னா குருத்தோடு சேர்ந்து மேலே வந்துடும். இந்த மாதிரி நம்ம அடிக்கும் பொழுது நம்ம வயலில் இருக்கக்கூடிய தேவையான, அதாவது நன்மை செய்யும் பூச்சிக்கள்லாம் வந்துட்டு இறந்து போகாது, அதெல்லாம் உயிரோடு இருக்கும். நமக்கு இந்த மாதிரி புழு வந்து குருத்தை சாப்பிட்டுட்ருக்கும், அந்த புழுவை வந்து கொல்றதுக்கு இது வந்து நல்ல மெத்தடாக இருக்கும். இதை ஃபாலோ பண்ணி தான் அது அந்த லாஸ்ட்டில் பாருங்கள், பூ வந்திருக்கு பாருங்கள். அதெல்லாம் இந்த மெத்தடில் நம்ம மருந்தடித்த மக்காச்சோளம் தான் நல்லாவே வந்திருக்கு, ரிசல்ட்டு சூப்பராக இருக்குது. நீங்களும் இதே ஃபாலோ பண்ணுங்கள். இப்படி ஃபாலோ பண்ணும்பொழுது நம்ம வந்து இந்த ரெண்டு பேட்சுக்குமே நான் இது வரைக்கும் அறநூறுபாய்க்கு தான் மருந்து வாங்கியிருக்கேன். நாலு டைம் அடிச்சிருக்கேன், அறநூறுபாய்க்கு தான் மருந்து வாங்கியிருக்கேன். இதே நாம் வந்து ஸ்ப்ரேயரால் பண்ணோன்னாக்கா மினிமம் ஒரு ரெண்டாயிரம் ரூபாய்க்கு மேலே நம்ம மருந்து வாங்கியிருக்கணும். ஸோ இதெல்லாம் பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு பாருங்கள். இதுவும் அதே பேட்டர்னில் தான் மருந்து அடித்தோம். நல்லாவே ரிசல்ட் இருக்குது. நம்ம குறைவான மருந்து பயன்படுத்தி நம்ம வந்துட்டு அதிகமான இடத்துக்கு வந்து நம்ம இந்த மாதிரி மருந்து தெளிச்சிடலாம். நமக்கு டைமும் சேவ் ஆகும். அதே மாதிரி மருந்து வாங்கக்கூடிய செலவும் குறைவாக இருக்கும். நீங்களும் இதையே ஃபாலோ பண்ணுங்கள், நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். நம்மள்கிட்ட ஆட்டு பண்ணைக்கு தேவையான ஜிஞ்சுவா விதைக்கரணை கிடைக்கும், மல்பெரி விதைக்கரணை. ஸோ இதெல்லாம் நம்ம கொரியரில் நம்ம வந்து தமிழ்நாடு ஃபுல்லாக டெலிவரி பண்ணிகிட்ருக்கோம். வேணுங்கிறவங்க ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு கால் பண்ணி புக் பண்ணிக்குவாங்க. ரொம்ப கம்மியான ப்ரைஸில் கொடுத்துட்ருக்கோம். நல்லா குவாலிட்டியான கரணைகள் வரும். கரணை வேணுங்கிற நண்பர்கள் ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு தொடர்பு கொண்டு வாங்கிக்கலாம். இப்போ இந்த அளவுக்கு வளர்ந்துருக்க மக்காச்சோளம் ஸ்டார்டிங்கில் பார்த்தோன்னாக்கா ஒரே புழுக்களாக இருந்தது. நான் அது வீடியோ கொடுத்துருக்கேன், ஸ்டார்டிங்லேருந்து பார்க்குறவங்களுக்கு தெரியும். இதில் சோளம் இருக்கா புல் இருக்கானே தெரியாமல் அந்த மாதிரி இருந்துச்சு. அப்படி இருந்த மக்காச்சோளம் தான் இந்த அளவுக்கு இப்போ வளர்ந்துருக்கு. இதில் வந்து ஒரு நைன்ட்டி பர்சன்டேஜ் வந்து பூச்சி இல்லாமல் தான் இருக்குது. ஒரு சில செடிகளில் மட்டும்தான் அந்த குருத்து புழு இருக்குது. இதை நம்ம இப்படியே கண்டுக்காமல் விட்டுட்டோம் அப்படின்னாக்கா இது வந்து எல்லாத்துக்குமே பரவிடும். ஸோ அதனால் இப்போயே நம்ம வந்து இதை கட்டுப்படுத்திடலாம். கண்டிப்பாக இந்த பேட்டர்ன் நீங்கள் மருந்து அடிச்சிங்கனாக்கா இந்த புழுக்கள்லாம் வந்து கண்டிப்பாக இறந்துடும். இப்போ ஒன் டேவில் இப்போ நம்ம இன்றைக்கி மருந்து அடிக்கிறோம்னாக்கா நாளைக்கு காலைல வந்து பார்த்தோன்னா எல்லா புழுவுமே இறந்து போய் மேலே வந்திருக்கும். நீங்களும் இதை ஃபாலோ பண்ணுங்கள்.